செம்மொழித் தமிழும் பிற செம்மொழிகளும் ஆட்சியில் தமிழ் பாகம் 2 பாடல்கள் 72 முதல் 75 வரை. ஆதாரம் உதவிய நூல் தினத்தந்தி, நாள் 19/12/2006, பக்கம் 18. தமிழ் ஆட்சி மொழிச் சட்டம் 29/12/1956. 1956இனிலே பாயிரமாய் விளங்கி வரும் காமராசர் ஆட்சியினில் தாயின் மேல் பாசம் போல் தமிழ் ஆட்சி மொழிச் சட்டம் கோயில் போல் கொண்டு வந்தார். 29 டிசம்பர் ஆட்சி மொழியாய் தமிழை கொண்டு வந்து 50 ஆண்டு மாட்சியுடன் கொண்டாட ஏதுவான காமராசர் மாட்சிமையை போற்றி புகழ்வோம் நாமே மகிழ்வுடனே. காட்சியாக நம் மனக்கண் முன்னே அவர் நிற்பார். கல்வி தந்த காமராசர் உணவு தந்தார் வாழ்க வாழ்க. நல்விதமாய் ஏழைகட்கு பல்விதத்தில் வாழ்வு தந்து எல்லா மக்கள் வாழ அல்லுபகல் பாடுபட்ட சொல் காத்து தூய்மை கொண்ட வெள்ளை மன தியாகி வாழ்க. வாழ்க வாழ்க பெருந்தலைவர் காமராசர் வாழ்க வாழ்க. வாழ்க நாட்டை வளமாக்கி ஏழ்மை கண்ட காமராசர் வாழ்க வாழ்க. எளிமையுடன் ஏழை காத்த காமராசர் வாழ்க. தமிழ் ஆட்சி மொழியாக்கிய நல் காமராசர் வாழ்க. நன்றி, வணக்கம்.